வணக்கம் நண்பர்களே. நேற்று நடிகர் விஜய் நடத்திய ஈரோடு பொதுக்கூட்டத்தில், மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன? அதிமுகலேருந்து இன்னும் நிறைய பேர் வர வேண்டியிருக்கு. செங்கோட்டையன் எங்களுக்கு எப்படி பலமாக இருக்காரோ அவங்களும் எங்களுக்கு பலமாக இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் அதிமுகலேருந்து வருவாங்க. வர்ற எல்லாத்துக்குமே நாங்கள் உரிய மரியாதையை கொடுப்போம் அப்படின்னு. அதை குறித்து தான் இந்த பதிவு. யார் வரப்போகிறாங்கன்னு ஒரு யூகம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். வேறு யார் வருவாங்க, இல்லை யார் வந்தால் இவர் ஏற்றுக்குவார், யாரெல்லாம் வந்தால் அந்த தவெக பலமடையும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டோம்னா, இரண்டாம் கட்ட பழனிசாமிக்கு அடுத்து இருக்கிற தலைவர்கள், அடுத்த நிலையில் இருக்கிற தலைவர்கள், அல்லது அதிமுக மீது வெறுப்பில் இருக்கக்கூடிய ஏற்கனவே அதிமுக விட்டு விலகிய செங்கோட்டையனை போன செங்கோட்டையன் வந்தார் எங்களுக்கு பலமாக இருக்குது, இதை மாதிரி நிறைய வருவாங்கன்னு என்ன அர்த்தம்? ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இந்த 3 பேர் தான் வந்து செங்கோட்டையன் மாதிரி வருவாங்கன்றது அவங்க தான். ஏற்கனவே இருக்கிறவங்க செங்கோட்டையன் மாதிரி இல்லை. யார்? வேலுமணி, இந்த மணி வகைராக்கள், தங்கமணி, ரங்கமணி, இவங்கெல்லாம் வந்து இப்போ யாரும் வெளிப்படையாக தங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கலை. அப்பப்போ பத்திரிகை செய்திகளில் வரும், வேலுமணி வந்துடுவார், தங்கமணி வந்துடுவாருன்னு. அது அவங்களே கசிய விடுற செய்தியாக அல்லது உண்மையிலேயே அப்படி ஒன்று இருக்கான்னு நமக்கு தெரியாது, அதை விட்டுருவோம். இப்போ அதிமுகலேருந்து யார் யார் வர போகிறாங்க? இந்த 3 பேர் தான் அதிருப்தியில் இருக்கவங்க. அதிமுக அவங்க கிடையாது, இருந்தாலும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இந்த 3 பேரில் ஐயா ஓபிஎஸ்ஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. தள்ளி வச்சுருங்கன்னா அவர் விமர்சனம் வேறு, அவர் மேலே வைக்கிற விமர்சனம். இந்த டிடிவி தினகரன் அண்ட் சசிகலா ஒரு அப்பாவி பெண்மணியை வந்து தலையை பிடிச்ச அமுக்கி ஒரு இதில் ஆற்றுல முக்கின மாதிரி முக்கி அவங்கள மரணத்தின் விளிம்பில் கொண்டு சென்றது. அது தலையை பிடிச்சி நீரில் மூழ்கடிச்சா தான் சாகணுன்றது அல்ல. ஒருவருடைய சிந்தனையை அப்படி லாக் பண்ணாலே, ஆக்குப்பை பண்ணாலே போதும். அப்படி ஆக்குப்பை பண்ணுற அளவுக்கு பிரச்சனைகளை மாட்டி விட்டு அந்த அம்மா உடல்நிலை கெட்டு எங்கெல்லாமோ போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தும் முடியாத ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுக்கே தெரியுங்க. இதில் நான் என்னங்க சொல்கிறது? அவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க? எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தியாகம் பண்ணோம். யாருக்காக? அம்மையார் ஜெயலலிதாக்காக. அதனால் விஜய் வந்து இந்த தியாக செம்மல்களை தான் இனிமேல் இணைக்க போகிறான்னு நினச்சிக்கலாம். ஐயா ஓபிஎஸ்க்கு வந்து எப்படின்னா புத்தி தடுமாற்றம், வயசு அதிகமானனால வந்துச்சா இல்லை எதனால் அவர் அப்படி புத்தி தடுமாறினான்னு எனக்கு தெரியல. புத்தி தடுமாற்றம், கொஞ்சம் தடுமாறி போய் சில வார்த்தைகளை விட்டார், திமுக தான் ஜெயிக்கணும் அப்படின்னு. அவரையும் ஒரு கூப்பிடலாம். என்ன முக்கியமாக தியாக செம்மல்களை அழைக்க விஜய் தயாராக இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ரைட்டா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.